வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி, Madurai Raj farms பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனலை ரெண்டு தடவை பிளாக் பண்ணனால இப்போ மறுபடியும் நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம சேனல் புது சேனல் மாதிரி தான் வந்துகிட்ருக்கு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள், விற்பனை பதிவுகள், என்ன சிக்ஸ் இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுபோக நீங்கள் எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு எது அவைலபிளாக இருக்கோ வீடியோ அனுப்பி விட்றேன், நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் டெலிவரி இருக்குது. நண்பர்களே, எல்லோரும் என்கிட்ட என்ன தெரியுமா கேட்குறீங்க, கிளிமூக்கு கோழிகள் அதோட முட்டையை நீங்கள் அதில் தான் வைப்பீங்களான்னு. ஆமாம், கிளிமூக்கு கோழிகளோட முட்டையை கிளிமூக்கு கோழிக்கு தான் வச்சுருக்கோம். அதுதான் அடை பொரிச்சிருக்கு. இந்த பாருங்கள், குஞ்சு சிக்ஸ் எல்லாம் இருக்குது, அதோட தான் இருக்குது. அது 2 குஞ்சு பொரிச்சாலும் அதான், 4 குஞ்சு பொரிச்சாலும் 5, 5 குஞ்சு பொரிச்சாலும் அதான், 10 குஞ்சு பொரிச்சாலும் அதில் தான் பொரிக்க விடுவது. கன்னி விடைகளை பொறுத்தளவு 1 குஞ்சு, 2 குஞ்சு, 3 குஞ்சு, 4 குஞ்சாக பொரிக்கும். அப்புறம் திடீர்னு மழை நேரம், வெயில் நேரத்தில், இடி இடிக்கிற நேரத்தில் இந்த மாதிரிலாம் வந்து கம்மியாக தான் இருக்குது ரிசல்ட்டு. அதுக்காக நீங்கள் போய் இதில் வந்து அடைப்படுக்காதுன்னா யாரும் சொன்னால் கேட்காதீங்க. இது முழுக்க முழுக்க இதில் தான் அடை வச்சு நம்ம குஞ்சு எடுத்து சிக்ஸ் ப்ரீட்லாம் எடுக்கிறோம். அதனால் இன்குபேட்டரோ நாட்டுக்கோழியோ ரெண்டாவது பட்சத்துக்கு வச்சுக்குவாங்களே தவிர நான் இன்குபேட்டரில் வைக்க மாட்டேன், நாட்டுக்கோழிலையும் வைக்க மாட்டேன். நம்மகிட்ட முட்டை வாங்கிட்டு போகிறவங்க மட்டும்தான் அதை அப்படி வைக்கிறாங்க. முடிஞ்ச அளவு கிளிமூக்கு கோழியில் வைக்க பாருங்கள். நன்றி, வணக்கம்.